VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 5-10-2025 ஞாயிற்றுக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைக்கும் நாள். சென்ற இடமெல்லாம் மதிப்பு கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் உழைத்தாலும் விரும்பிய அளவு கிடைக்கவில்லையே என்ற ஒரு ஆதங்கம் சற்றே தோன்றும் நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை பார்க்கும் இடத்தில் ஒரு உயர்வு, ஒரு நன்மை இன்று உங்களுக்கு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதை செய்யாமல் விட்டு விட்டோமே, இதை நாம் செய்திருக்க வேண்டுமே என்று சற்றே நீங்கள் கவலைப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். உங்களது சாதனை இன்று பிரபல்யமாக பலராலும் பேசப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வளவோ செய்தீர்கள், தகுதி இருந்தும் அந்த தகுதிக்கு இணையான ஒரு பரிசு, ஒரு பெருமை இன்னும் வந்து சேரவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருவதாக இன்று காட்டுகிறது. சற்று கவனம்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது எண்ணம் தோன்றுகிறது. அந்த எண்ணத்தை செயல்படுத்தினால் ஒரு புது காவியம் உண்டாகும். இன்றைய தினம் நீங்கள் நல்லபடியாக முன்னேறுவதற்குண்டான ஒரு யோசனை உங்களிடமிருந்து தோன்றும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகளின் பெருமையை நீங்கள் காத்திட வேண்டும். அந்த விஷயத்தில் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்துங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நட்புகளால் சில நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இயல்புக்கு மாறாக, உங்கள் குணத்திற்கு மாறாக ஒரு சில விமர்சனங்களை நீங்கள் வைக்க வேண்டியதோ அல்லது கேட்க வேண்டியதோ நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றி கிடைக்கும் நாள். போட்டி பந்தயங்களில், விவாதங்களில் வெற்றி. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் நல்லது நீங்கள் செய்தாலும் அந்த நல்லது மற்றவர் கண்களுக்கு இன்று தெரியாது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்றென்றும் மறக்க முடியாத நன்றி உணர்வோடு உங்களை நினைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு செயலை, மற்றவர்களுக்கு உதவும் அந்த செயலை நீங்கள் செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் திறமையை, உங்கள் வித்தையை காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் காட்டுவீர்கள், காட்டி வெற்றி பெறுவீர்கள். நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுதியான ஒரு செயல் தரம் இல்லை என்று ஒதுக்கப்பட்டால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்முடைய முயற்சி கெட்டுவிடக்கூடாதே என்ற ஆதங்கம் நீடித்து இருக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பதட்டப்படாமல் காரியமாற்ற வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு சாதனையை நீங்கள் செய்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் பேசும் பேச்சுகள் அனைத்தும் கோல்டன் வேர்ட்ஸ். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்ந்த தத்துவத்தை சொல்ல வேண்டிய இடத்தில் சொன்னால்தான் அந்த தத்துவத்திற்கும் தத்துவம் சொன்ன உங்களுக்கும் மதிப்பு ஏற்படும். அதை இன்று நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செவிடன் காதில் சங்கு ஊதாதீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புலமையை உங்கள் திறமையை வெளிக்காட்டி ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தத்துவ குழப்பம் இன்று உங்களுக்குள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். கூடுதல் கவனம் வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நெடு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வெற்றி செய்தி, நல்ல செய்தி இன்று வந்து சேரும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.